உங்கள் பெயரின் முதல் எழுத்தை வைத்து உங்களை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பெயரின் முதல் எழுத்திற்கேற்ப நீங்கள் என்னென்ன தனித்திறமைகளோடு இருப்பீர்கள் பார்ப்போம். ஏ. ஏ என்பது குறிப்பிடத்தக்க எழுத்தாகும். உங்கள் பெயர் ஏ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உறுதியான ஒரு நபராக இருப்பீர்கள். அதிகார தோரணையுடன் பிறரை வழிநடத்துவீர்கள். மேலும் தீரச் செயல் புரிந்திட தொடர்ந்து முயற்சிப்பீர்கள். வாழ்க்கையின் மீது வலுவான ஈடுபாடு இருக்கும். அதேபோல் யாரையும் சாராமல் இருப்பீர்கள். உங்களின் துணிவு, நேர்மை மற்றும் உடல் அம்சம் ஈர்க்கும் வகையில் இருக்கும். உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தைரியசாலியாகவும் அன்பு உள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். உங்கள் காதலரின் அன்பின் வெளிப்பாடாக கிடைக்கும் பரிசுகளை சந்தோஷத்துடன் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களை மற்றவர்கள் செல்லம் கொஞ்ச வேண்டும் என நினைப்பீர்கள். அதேபோல் உங்கள் துணையை எப்படி கொஞ்சுவது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். உங்கள் பெயர் சி என்ற எழுத்தில் தொடங்கினால் பல்வேறு அறிவு வாய்ந்த, தகுதி வாய்ந்த திறமைசாலிகளாக இருப்பீர்கள். மென்மையானவராக இருந்தாலும் பணத்தை தண்ணீராக செலவழிப்பீர்கள். இயற்கை மற்றும் பிறவி பேச்சாளராக இருக்கும் நீங்கள் சொல்வன்மை பேச்சாற்றலுடன் விளங்குவீர்கள். உங்கள் பெயர் டி என்ற எழுத்தில் தொடங்கினால் அளவுக்கு அதிகமான மனத்தின்மை, வணிகம் புரியும் அறிவு, ஆளுமை போன்ற குணங்களை கொண்டிருப்பீர்கள். தொழில் புரிய பிறந்தவர் நீங்கள். சுத்தத்தின் மீது அதிகமான கவனம் செலுத்துவீர்கள். நம்பிக்கை மிக்கவராக விளங்கும் நீங்கள் பிறருக்கு உதவிடும் குணத்தை கொண்டிருப்பீர்கள். உங்கள் பெயர் இ என்ற எழுத்தில் தொடங்கினால் பிறரிடம் தொடர்பு கொள்வதில் வலிமை மிக்கவராக இருப்பீர்கள். மென்மை மிக்கவரான நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை விரும்புவீர்கள். சுலபமாக நண்பர்களை பெறுவீர்கள். காதல் என்று வரும்போது நீங்கள் அவ்வளவு உண்மையாக இருப்பதில்லை. உங்கள் பெயர் எஃப் என்ற எழுத்தில் தொடங்கினால் திட்டமிடுவதில் நீங்கள் சிறந்தவராகவும் நம்பிக்கை மிக்கவராகவும் விளங்குவீர்கள். பிறரின் மீது அக்கறை கொள்வதிலும் உங்களை சுற்றியுள்ளவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பதிலும் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். தன்னம்பிக்கையாளரான நீங்கள் சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் இருப்பீர்கள். உங்கள் பெயர் ஜி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் புதுமை, இயல்பு மற்றும் தத்துவம் மிக்கவராக இருப்பீர்கள். பயணம் செய்வதில் அதிக ஆர்வத்துடன் இருப்பீர்கள். வரலாறுகளை படிப்பது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். மதத்தின் மீது அதிக ஈர்ப்புடன் இருப்பீர்கள். உங்கள் போக்கில் வாழவே விரும்புவீர்கள். பிறர் தலையிட விரும்ப மாட்டீர்கள். உங்கள் விஷயத்தில் அடுத்தவரின் அறிவுரைகளை நீங்கள் விரும்பவே மாட்டீர்கள். உங்கள் பெயர் ஹெச் என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் பணத்தை சேர்ப்பவராக இருப்பீர்கள். புதுமையான சக்தியை குறிக்கும் இந்த எழுத்து சுயமாக ஊக்குவித்து பிறரை சிறப்பான முறையில் கட்டுப்படுத்துவீர்கள்.
உங்கள் பெயர் ஐ என்ற எழுத்தில் தொடங்கினால் நல்லது எதுவோ அதற்காக வாழ்பவர் நீங்கள். தைரியசாலியாக திகழ்வீர்கள். அழகு மற்றும் நேர்த்தியுடன் இருப்பீர்கள். அழகு துறையில் சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு அமையும். உங்கள் பெயர் ஜே என்ற எழுத்தில் தொடங்கினால் உங்களுக்கு தேவையானவற்றை அடையும் வரை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல் அதை அடைய ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு ஏற்ற வகையிலான வாழ்க்கை துணையை தான் நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். ஜே என்ற எழுத்து மிகப்பெரிய லட்சியத்தை குறிக்கும். உங்கள் பெயர் கே என்ற எழுத்தில் தொடங்கினால் ஒளிவு மறைவுடன் வெட்கப்படும் குணத்தை கொண்டவர் நீங்கள். நீங்கள் திடமானவராக இருந்தாலும் உணர்ச்சி பூர்வமானவராக இருப்பீர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சுய உறுதி கூறும் நபராகவும் பொறுப்பை கையில் எடுக்கும் நபராகவும் விளங்குவீர்கள். வாழ்க்கையில் அர்த்தமுள்ளதாக எதையாவது செய்ய வேண்டும் என நினைப்பீர்கள். நீங்கள் விரும்பியவர்களை அன்புடன் பார்த்துக் கொள்வீர்கள். உங்கள் பெயர் எல் என்ற எழுத்தில் தொடங்கினால் வாழ்க்கையில் நிலை கொள்ள அதிகமாக துடிப்பீர்கள். அடிக்கடி உறவுகளை மாற்றும் நீங்கள் யாருடனும் ஆழமான காதலை கொண்டிருக்க மாட்டீர்கள். தொழில் ரீதியாக அதிகமாக சம்பாதிக்கும் உங்களுக்கு நல்ல விதமான தொழில் மற்றும் வேலைகள் அமையும். எம் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் உண்மையுள்ள நண்பனாக இருப்பீர்கள். அறிவுரை வழங்குவதில் வல்லவராக இருக்கும் உங்களுக்கு நம்பத்தகுந்த துணை கிடைக்கும். எம் என்ற எழுத்து தைரியம், அறிவு மற்றும் கடின உழைப்பை குறிக்கும். உண்மையான நட்பை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் பெயர் என் என்ற எழுத்தில் தொடங்கினால் உங்களுக்கு ஓவியத்திறன் அதிகமாக இருக்கும். துடிப்பு மற்றும் முயற்சி வேட்கையுடைய பண்பை கொண்டவரான உங்களை பிறரிடமிருந்து விலக்கியே வைக்கும். அனைத்திலும் முழுமையை எதிர்பார்க்கும் நீங்கள் உங்கள் துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் அக்கறை கொள்வீர்கள். உங்கள் பெயர் ஓ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் ஆசிரியராகவோ எழுத்தாளராகவோ வருவீர்கள். ஒழுக்கத்துடன் இருக்கும் நீங்கள் எது நல்லதோ அதன் பக்கமே நிற்பீர்கள். உங்கள் துணையிடமும் அதே குணங்களைத்தான் எதிர்பார்ப்பீர்கள். அனைத்தையும் விட அறிவு மற்றும் கல்விக்கே முக்கியத்துவம் அளிப்பீர்கள். உங்கள் பெயர் பி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் திறமைசாலியாக, அறிவு கூர்மை மிக்கவராக, புதுமை மிக்கவராக இருப்பீர்கள். படபடவென பேசும் உங்களுக்கு எப்படி குதூகலமாக இருப்பது என்பது தெரியும். உடல் தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் நல்ல அழகான துணையை தான் தேடுவீர்கள். உங்கள் பெயர் கியூ என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் நல்ல எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இருப்பீர்கள். பலரும் நாடக ஆசிரியர்களாகவும் இசையமைப்பாளர்களாகவும் நடிகர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு திடமான கருத்துக்கள் இருக்கும். அவர்களுக்கு தனித்துவமான பர்சனாலிட்டி இருக்கும். புதிது புதிதாக உருவாக்குவதில் இவர்கள் வல்லவர்கள். உங்கள் பெயர் ஆர் என்ற எழுத்தில் தொடங்கினால் உண்மையான, கருணையான, அன்புமிக்க மனிதராக இருப்பீர்கள். சவால்கள் என்பது உங்களுக்கு நன்கு பிடிக்கும். அதேபோல் அனைத்தையும் சுலபமாக எடுத்துக்கொள்வீர்கள். அமைதியுடன் வாழ விரும்பும் நீங்கள் உங்களுக்கேற்ற நல்ல துணையை தேடுவீர்கள்.
எஸ் என்ற எழுத்தில் பெயர் தொடங்குபவர்களுக்கு கவர்ச்சி என்றால் பிடிக்கும். அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கவே விரும்புவீர்கள். புதிய சிந்தனைகள், நிகழ்வுகள் போன்றவற்றை உருவாக்கி அதனை வெற்றி பெற வைக்க கடினமாக உழைப்பீர்கள். நேர்மையாக மனக்கிளர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். சிறந்த அரசியல்வாதி, நடிகன் அல்லது மாடலாகும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் பெயர் டி என்ற எழுத்தில் தொடங்கினால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். சில நேரம் அளவு கடந்த சுறுசுறுப்பால் உங்களால் உறவுகளை பராமரிக்க முடியாது. உங்கள் தொழிலில் கவனம் செலுத்த விரும்பும் உங்களுக்கு நினைத்தபடி வேலை நடைபெறவில்லை என்றால் மனவலி உண்டாகும். மனதளவில் திடமானவராக விளங்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் பெயர் யு என்ற எழுத்தில் தொடங்கினால் அறிவுமிக்க தனித்துவமான இந்த நபர்கள் சிறந்த ஓவியர்கள் மற்றும் எழுத்தாளர்களாக விளங்குவார்கள். எதையும் ஒழுங்கற்ற முறையில் பராமரிக்காமல் செயல்படுவார்கள். அதனால் இவர்களுடன் வாழ்வது சற்று கடினமாக இருக்கும். உங்கள் பெயர் வி என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் ஒரு நடைமுறைவாதியாக திகழ்வீர்கள். உண்மையுள்ள காதல் உள்ளம் கொண்ட மென்மையான இதயம் உள்ளவராக விளங்குவீர்கள். ஆற்றல் வாய்ந்த குணத்துடன் இருப்பதால் வாழ்க்கையில் பலவற்றை சாதிப்பீர்கள். உங்கள் பெயர் டபிள்யூ என்ற எழுத்தில் தொடங்கினால் கொடையுள்ளத்துடன் இருப்பீர்கள். பாசமிக்க சிறந்த காதல் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தாலும் தெரிந்து கொள்வது உத்தமமாகும். வாழ்க்கையின் எந்த ரகசியத்தையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் பெயர் எக்ஸ் என்ற எழுத்தில் தொடங்கினால் சொகுசை விரும்பும் உங்களை சுலபமாக வழிநடத்தலாம். ஆனால் பொறுப்பில் ஈடுபடுத்திக் கொள்ள இவர்கள் விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையில் சொகுசையும் சுகத்தையும் எதிர்பார்ப்பீர்கள். இயற்கையாகவே வலிய போய் எதிர்பாலினரிடம் அதிகமாக பேசுவீர்கள். ஒய் என்ற எழுத்தில் உங்கள் பெயர் தொடங்கினால் நீங்கள் ஒரு துணிச்சல் மிக்க தொழிலதிபராக இருப்பீர்கள். எந்த ஒரு இடர்பாட்டை எடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். செயல் திட்ட முன்னேற்றமுடைய யோசிப்பாளரான நீங்கள் பிறரை ஈர்ப்பீர்கள். உங்கள் பெயர் இசட் என்ற எழுத்தில் தொடங்கினால் இந்த எழுத்தை உடைய பெயரை பார்ப்பது அரிது. இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். இவர்கள் கவுன்சிலிங் அளிப்பதில் சிறந்தவர்கள். பிறரை பற்றி நன்கு புரிந்து கொள்வார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.